Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துவேல் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப காந்திமதி அங்க போயிட்டு, என்னப்பா எதை நினைச்சு நீ வருத்தத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதெல்லாம் ஒன்றும் இல்லாதா, நான் நல்லா தான் இருக்கேன். என் பையன் எப்போ எந்த நேரத்தில் எப்படி இருப்பான்றது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என் பையனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ ராஜி நினைச்சு தானே வருத்தப்பட்டுட்டு இருக்க. ராஜி உன் முன்னாடி வந்து கூனிக்கு குறுகி போயிட்டு கையை கும்பிட்டு நின்றுட்டு இருந்தா அதை பார்த்து உன்னுடைய மனசு இப்படி காயப்படுது அப்படி தானேன்றாங்க. இங்க பாராத்தா, அது எதிரி குடும்பம்னா ஒருவேளை ராஜிக்கு கதிரை பிடிச்சிருக்குன்னா அவ என்கிட்ட நேரா வந்து சொல்லியிருந்தா நானே இந்த கல்யாணத்தை அந்த பாண்டியனை எதிர்த்து கூட நான் நடத்தி வச்சிருப்பேன். கோமதி நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட அவமானத்தை தேடி கொடுத்தாலும் அதே அவமானத்தை தானே அவளும் தேடி கொடுத்துருக்கா. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே கோமதி கிட்ட வந்து நான் வந்து பேசுனதுக்காக நீ கோவப்படுற அப்படி தானே அவளுடைய மனசுலயும் இருக்கும். நான் வ- வளர்ந்ததுல இருந்து ஏன் அந்த குடும்பத்தை கூட உனக்கு பிடிக்கலன்றதுக்காக அவளுக்கு பிடிக்காம இருந்தது. ஏதோ கதிரை பிடிச்சிருக்க, ரெண்டு பேரும் காதலிச்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் கதிருக்கு முறை தானே. அப்படி இருக்கும்போது அவங்கள வாழ்த்தி நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவங்க தூரத்துல இங்க இருந்து இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பகையெல்லாம் தேவையா? முதல்ல கோமதியை மன்னிச்சு ஏத்துக்கோ. அவ லைஃப்ல எந்த அளவுக்கு அவ சந்தோஷமா இருக்கா, ராஜி கோமதியை ஏத்துக்கிற வழியை பாருன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க காந்திமதி. இதை கேட்ட முத்துவேல் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.